Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம இனிப்பு சீடை எப்படி வெடிக்காமல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி இனிப்பு சீடை செஞ்சு சாமி கும்பிடுங்க. அதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா சலிச்சுக்கோங்க. கண்டிப்பாக சலிச்சு பண்ணுங்க. இதுக்கப்புறம் கடாயில் இந்த மாவை சேர்த்து லேசாக ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது அதுலேருந்து நல்ல மணம் வரும். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு எந்த கப்பில் அரிசி மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு இடித்த வெல்லம் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு கா கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. எந்த பாகுபதமும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசி மாவு கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு, 2 டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் இதெல்லாம் சேர்த்து நல்லா ரஃப்பாக எல்லா இடத்துலையும் பிசைஞ்சு விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா வெள்ளைப்பாகு, அதை ஒரு ஃபில்டரை வச்சு வடிகட்டி சாறை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விடுங்க. வெள்ளைப்பாகு சூடாக இருக்கும், அதனால் முதல்ல ஒரு கரண்டியை வச்சு கிளறிக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதும் நம்ம கையை வச்சே பிசைஞ்சு விடலாம். கையை வச்சு பிசைஞ்சு நம்ம ஒரு முறுக்கு மாவு பதத்துக்கு இதை கொண்டு வந்துடணும். இதுக்கப்புறம் இந்த மாவை 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. 20 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து குட்டி உருண்டையாக நம்ம விரல்கள் வச்சே உருட்டி விடணும். உள்ளங்கையில் வச்சு உருட்டக்கூடாது. உள்ளங்கையில் வச்சு உருட்டும் போது தான் சீடை வெடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரியே எல்லா மாவையும் குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உருட்டும் போது மாவில் வெடிப்பு தெரிஞ்சால் பரவாயில்ல, அதை அப்படியே விட்டுடுங்க. வெடிப்பு இருக்கிற மாவு நம்ம எண்ணெயில் போடும்போது வெடிக்காது. அதுக்காக இப்போ எண்ணெயை நல்லா காய வச்சு எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கொஞ்சமாக மாவு துண்டை சேர்த்து கொஞ்ச நேரத்துக்கு அதை அப்படியே திருப்பி விடாதீங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து அதை அப்படியே இந்த மாதிரி கிளறி விடுங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் அதை கிளறி விட்டுட்டே இருக்கும்போது ஒரே மாதிரி கலரில் பொரிஞ்சு வரும். நல்லா செவந்து வந்ததும் சீடையை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், டேஸ்டான கிறிஸ்பியான வெடிக்காத இனிப்பு சீடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.